வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சிலுவையில் இயேசு தொங்கிக் கொண்டிருக்கிறார். உடலின் வேதனைகள் ஒருபுறம், தன்னுடைய வாழ்வு குறுகிய காலத்திலேயே முடிய போகிறதே, வெறும் 33 வயதில் நான் இந்த அளவுக்கு கேவலமான ஒரு சாவை எய்த அப்படி என்னதான் தப்பு செய்து விட்டேன் என்ற ஏக்கம் மறுபுறம், தன்னுடைய வாழ்வு இப்படி கொடூர வேதனையில் முடிகிறதே என்ற கவலையோடு இருக்கிற இயேசு இந்த அனைத்து கஷ்டங்களையும் தாண்டி இந்த உலகம் அனாதையாகி போய்விடக் கூடாது என்பதற்காக தனது அன்னையை நம் ஒவ்வொருவருக்கும் அன்னையாக தந்தார். இந்த மாபெரும் இயேசுவின் கொடையை, இந்த அன்னையை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் இந்த அன்னையை தந்த இந்த இயேசு நம் மத்தியில் அப்பரச வடிவில் இங்கே வீற்றிருக்கிறார். இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன இந்த இயேசுவை ஆராதிப்போம். இந்த இயேசுவுக்கு நம்முடைய வணக்கத்தையும் மகிமையையும் பறைசாற்றுவோம். அனைவரும் சேர்ந்து தந்தையே உம்மை வணங்குகின்றோம் என்ற பாடலை சேர்ந்து பாடி.